ஒரு பெண்ணுக்கு திருமணமானது. திருமணமான கொஞ்ச காலத்திலேயே கணவன் இறந்தான். வாலா வெட்டியாக அந்த பெண் வீட்டுக்கு வருகிறாள். ஏழ்மையான சூழல். இப்ப அவங்க வீட்டுல வாழை தோட்டம் தான் இருந்தது. அந்த பெண் என்ன செய்தா, வயிற்ற கழுவுணுல்ல ஜீவனம், அந்த வாழைக்காய், அந்த வாழை இலைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அறுத்து தலையில வச்சுக்கிட்டு வாழை இலை வாழை இலை வாழை இலைன்னு வித்துக்கிட்டே போனான். வாழை இலை வாழை இலைன்னு வித்துக்கிட்டே போனது, வாழலை வாழலை வாழலைன்னு வித்துக்கிட்டே போறான். இதை அவனுடைய தம்பி கேட்கிறான், அந்த அக்காவினுடைய தம்பி கேட்கிறான். அவன் காதுகளிலே வாழை இலை வாழை இலைன்னு விழுல, அக்கா வாழல வாழலைன்னு சொல்லிட்டு போறா என்று மனம் வருத்தப்பட்டு தோட்டத்தில் இருந்த வாழைக்காயெல்லாம் அறுத்து இவன் தலையிலே வைத்து கொண்டு பின்னா க-, பின்னாடி கத்திக்கிட்டே போனான். வாழக்கா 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 என்று கத்திக்கொண்டே போனான். இது நம்முடைய பண்பாடு என்று சொல்லி
முதலில் மனிதன் குற்றம் தான் புரியக்கூடிய குற்றம் எதுவென்று உய்த்துணர வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஆக மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால்.
இன்னமும் இத்தனை வருடங்கள் கடந்தும் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் மொழி என்ற பெருமையை வைத்துக் கொண்டும் அந்த கலாச்சாரங்களை எல்லாம் இன்னமும் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது என்று சொன்னால்,
இன்றைய இலக்கியம் பெரிதும் பேச வேண்டியது பண்பாட்டைத்தான் என்று பேசுவதற்காக கார்த்திகாயினி அவர்களை உங்கள் பலத்த கரவொலியோடு அழைத்து மகிழ்கிறேன்.
நாளுக்கு நாள் மாறும் நாகரீகமே அன்பில் நான் என்றும் மாறாத தனியினமே என்று இங்கே கூடியிருக்கக்கூடிய அவையோர் சொந்தங்களுக்கும் இந்த பட்டிமன்றத்தை நடுவத்துவம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நடுவ பெருந்தகை அவர்களுக்கும் என் என் அணி பேச்சாளர்களுக்கும் எதிரணி பேச்சாளருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இந்த பட்டிமன்றம் அப்படி என்று சொன்னாலே இந்த முதலாவதாக பேசுபவர்களுக்குத்தான் ஒரு பாரிய பொறுப்பு ஒன்று இருக்கும், இந்த அவையை கட்டி போடுவது என்பது. ஆனால் இந்த அவை எனக்கு அந்த பொறுப்பை பாரிய அளவில் தரவில்லை என்பதை நினைத்து நான் சந்தோஷம் அடைகிறேன். அதைவிட முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், பொதுவாக அவை நிறைந்திருந்தாலும் பாராட்டிற்கு பஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த அவை நிறையாவிட்டாலும் பாராட்டிற்கு பஞ்சம் இல்லை என்பது எங்களை இன்னும் மகிழ்வாக இந்த மேடையில் பேச வைத்திருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நான் என்னுடைய பேச்சை ஆரம்பிக்கின்றேன். நடுவர் அவர்களே, எங்களுக்கு இங்கே தந்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், இன்றைய இலக்கியங்கள் பெரிதும் பேச வேண்டியது பண்பாட்டையே படும்பாட்டையே என்பதே ஆகும். நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பு என்னவென்று சொன்னால், பண்பாட்டை தான் இந்த இலக்கியங்கள் எல்லாம் பேச வேண்டும் அப்படி என்பதே ஆகும். நடுவர் அவர்களே, ஒரு இனத்தினுடைய கலாச்சாரமாக இருக்கட்டும், அந்த இனத்திற்கென்றே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், குடும்ப அமைப்புகளாக இருக்கட்டும், அவ்வளவு ஏன் அரசியல் முறைகளாக இருக்கட்டும், இத்தனையும் பேசி சென்றிருக்கிறது எங்களுடைய பழம்பெரும் இலக்கியங்கள் என்பதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த காலத்தில் பிரச்சனைகள் இல்லை என்பதை நான் என் எதிரணியிடம் கேட்க விளைகின்றேன். இவர்கள் எல்லாம் இந்த அவையில் வந்து என்ன செய்ய போகிறார்கள் தெரியுமா? எங்களுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை, எங்களுக்கு தண்ணீருக்கு பிரச்சனை, எங்களிடம் அது இல்லை, எங்களிடம் இது இல்லை என்று ஒரு சமுதாயத்தை இருக்கக்கூடிய நிலையிலிருந்து தாழ்வுபடுத்தி காட்டப் போவதைத்தான் இவர்கள் இப்பொழுது செய்ய போகிறார்கள். ஆனால் நாங்கள் எதை பற்றி பேச போகின்றோம் என்று சொன்னால், நாங்கள் இன்றெல்லாம் தவிர்க்க முடியாத காரணத்தினால் நாங்கள் எல்லாம் அக்கவுண்டிங் என்ற ஒரு விஷயத்தை படிக்க வேண்டிய நிர்பந்தம் எனக்கு வந்துவிட்டது. அப்படி என்று சொன்னால் இந்த மேலத்தேயத்தவர்கள் இப்படி கல்வி முறைமையை வகுத்திருந்தார்கள், இதுதான் உங்களுடைய சிலபஸ் அப்படி என்று எங்களுக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் படித்தும் இருக்கிறோம். இப்படி இருக்கின்ற பொழுது இதை எல்லா விடயத்தையும் தாண்டி தமிழன் இப்படி வாழ்ந்தானா என்று கேட்கின்ற அளவிற்கு என்னுடைய இனம் வாழ்ந்து மறைந்து போயிருக்கிறது என்று சொன்னால், நான் மேலத்தேவர்களுடைய கலாச்சாரங்களையும் கல்வி முறைமைகளையும் படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் எங்களுடைய இலக்கியம் எங்கள் பண்பாட்டைத்தான் நடுவர் அவர்களே பேச வேண்டும். நாங்கள் படும்பாட்டை பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எப்பொழுது போர் இல்லாமல் இருந்தோம்? நாங்கள் எப்பொழுது உணவுக்கு பஞ்சமே இல்லாமல் இருந்தோம்? நாங்கள் எப்பொழுது தண்ணீருக்கு குடம் குடமாய் ஊர் விட்டு ஊர் கடந்து செல்லாமல் இருந்தோம் என்பதை நான் இவர்களை பார்த்து கேட்கிறேன். இருந்தாலும் தமிழன் அத்தனை இலக்கியங்களை எங்களுக்கு படைக்கவில்லையா? இவர்களுடைய பண்பாடு இதுதான் என்று எங்களுக்கு உணர்த்தவில்லையா? இன்றும் பல இலக்கியங்கள் எங்களை தரைவிட்டு செல்லக்கூடிய பலரை தலையில் கொட்டி உணர்த்துகிறது. இதுதான் உன் பண்பாடு, இதுதான் உன் கலாச்சாரம், இதுதான் உன் மரபு என்று அவர்களை ஒரு வழிபாதைக்குள் கொண்டு வந்து சேர்க்கின்றது என்று சொன்னால் இந்த சமுதாயத்திற்கு எது தேவையாக இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன் நடுவர் அவர்களே. இந்த சகோதரம் அப்படி என்று சொன்னாலே நாங்கள் இந்த ராமரை பற்றியும் லக்குவணரை பற்றியும் தான் கூறுவதுண்டு. அவர்களுடைய அந்த சகோதரத்துவத்தில் ஒரு விடயத்தை கூறுவார்கள். தம்பி என் துணை தாளில் நிலை பெறும் உயிர் அப்படி என்று ஒரு வார்த்தையில் முடித்து வருகிறார். ராமருக்கும் லக்குமணனுக்கும் இடையிலான உறவை அவன் என் உயிருக்கும் மேலானவன் அப்படி என்கிறார். ஆனால் இன்றைய சமுதாயம் எப்படி இருக்கிறது தெரியுமா? அண்ணன் எப்ப சாவான் பின்னை எப்ப காலியாகும் என்ற அளவிற்கு தான் இன்றைய சமுதாயம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சமுதாயத்தை நாங்கள் தலையில் கொட்டி உணர வைக்க வேண்டும். அண்ணன் தம்பி என்பவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா என்று எங்களுடைய இலக்கியத்தை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்கு நாங்கள் எங்கள் பண்பாட்டை தான் நடுவர்களே பேச வேண்டும். எங்கள் படும்பாட்டை பேசக்கூடாது. நான் என்னுடைய படும்பாட்டை அண்ணனும் தம்பியும் வேலிக்கு சண்டை பிடித்தார்கள், அண்ணனும் தம்பியும் தாய் தந்தை சேர்த்து வைத்த நிலத்திற்கு சண்டை பிடித்தார்கள் என்று நான் படும்பாட்டை எழுதி வைத்தால் நான் எனக்கு பின்னால் வரக்கூடிய பத்து தலைமுறைக்கு செய்யக்கூடிய துரோகம் என்பதை இந்த அவை புரிந்து கொள்ள வேண்டும் நடுவர் அவர்களே. அது மட்டுமல்லாமல் இந்த காதல் அப்படி என்ற ஒரு விஷயம், படும்பாடு என்பது காதல் என்றாலே ஒரு படும்பாடாகத்தான் இருக்கின்றது நடுவர் அவர்களே. அதற்குள்ளும் பண்பாடு இருக்கு, பண்பாட்டை வைத்திருந்ததுதான் இந்த விடயம்.
இல்லை, காதல் காதல்னாலே படும்பாடு தாங்கிறீங்க, அப்படிதானே?
காதல் படும்பாடு இல்லை என்றாலும் சில வேளைகளில் கல்யாணம் படும்பாடாக இருக்கலாம். பாவம், எங்களுக்கு அனுபவங்கள் இன்னும் இல்லை என்பதனால் நாங்கள் காதல்
இல்லை, ஒரு ஒரு இன்றைய இன்றைய கவிஞன் சொன்னா, கண்ணே உன்னை என் மனச்சிறையில் வைத்தேன், நீயோ உன் அப்பாவிடம் சொல்லி என்னை மத்திய சிறையில் அல்லவா வைத்து விட்டாய் அப்படிங்கிறான். அப்போ காதல்னாலே படும்பாடு தான் போல் இருக்கு.
அது கூட பரவாயில்லை,
ஆ சொல்லுங்க.
அது கூட பரவாயில்லை. தென்னிந்தியாவினுடைய ஒரு கவிஞர், நிகழ்கால கவிஞர், அவருடைய கவிதை வரிகள் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். யுகபாரதி அவர்களுடைய கவிதைகள். அவர் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தார். நீ உன் முந்தானையால் தலை துவட்டி விடுவாய் என்பதற்காக குடை மறந்து நான் மழையில் வந்திருந்தேன், ஆனால் நீயோ ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டுக்கொண்டு வந்திருந்தாய், என்ன சொல்லி திட்டுவது உன்னை அப்படி என்று முடித்திருந்தார். இதுதான் பண்பாடு நடுவர்களே. ஆனாலும் தமிழனுடைய கலாச்சாரம் இதுதான். அவன் சேலைதான் அணிந்தான், அவன் எப்படிப்பட்ட ஒரு வரைமுறைக்குள் தான் வாழ்ந்தான் என்பதை இன்னமும் இத்தனை வருடங்கள் கடந்தும் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் மொழி என்ற பெருமையை வைத்துக் கொண்டும் அந்த கலாச்சாரங்களை எல்லாம் இன்னமும் எங்களுக்கு சொல்லி தருகின்றது என்று சொன்னால் அது எங்களுடைய பண்பாடுகளை எல்லாம் பேசிய இலக்கியங்களை தவிர படும்பாடுகளை பேசியவர்கள் அல்ல. இலக்கியங்கள் எல்லாம் காலத்தின் வழிகாட்டி அப்படி என்று சொல்லுவார்கள். இந்த வழிகாட்டிகள் எல்லாம் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? நீங்கள் எப்படியோ கெட்டு போய்விடலாம், எங்கள் சொந்த கதை சோக கதைகளை சொல்லி முடித்தால் காணும் என்று இருப்பது வேண்டுமா? அல்லது நான் இப்படி வாழ்ந்தேன், என்னுடைய முப்பாட்டன் இப்படி வாழ்ந்தார், என்னுடைய தந்தை இப்படி வாழ்ந்தார், எனக்கு பின்னால் வரக்கூடிய சமுதாயம் நீயும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுரை சொல்லிவிட்டு போகின்ற இலக்கியங்கள் எங்களுக்கு தேவையா? அப்படிப்பட்ட இலக்கியங்கள் எங்களுக்கு தேவை என்று சொன்னால் நாங்கள் பண்பாட்டை தான் நடுவர் அவர்களே பேச வேண்டும்.
நான் மைக்கை மூணு முறை தட்டிட்டேன்.
நேரத்தை கருத்தில் எடுத்துக்கொண்டு நான் ஒரு விடயத்தோடு முடிவு முடிவு செய்கிறேன் என்னுடைய இந்த உரையை. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கின்ற பொழுது எங்களுடைய சிறப்பு விருந்தினர் ஒரு ஒரு கருத்தை கூறியிருந்தார். தான் இங்கு வருகின்ற பொழுது நெற்றியில் விபூதி எங்கே, தலையிலே நீங்கள் மாலை வைக்கவில்லை அப்படி என்று இந்த யாழ்ப்பாணத்தினுடைய விருந்தோம்பலை பற்றி அவர் மெய் செலுக்க பேசியிருந்தார். உண்மையில் ஒரு யாழ்ப்பாணத்தவர்களாக நாங்கள் உள்ளம் மகிழ்ந்து கொள்கின்றோம். இப்படி இருக்கிற பொழுது இது வெறுமனே யாழ்ப்பாணத்தவர்களுடைய பண்பு அன்று, இது ஒட்டுமொத்த தமிழினத்தினதும் பண்பு. அது கடல் கடந்து இருந்தாலும், நீங்கள் உங்கள் உறவுகளை மறந்திருந்தாலும், மறைத்தே வைத்திருந்தாலும், உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பண்பாடு என்பது உங்கள் இனம் தந்தது.
அருமை அருமை.
அது நீங்கள் மறந்தாலும் மறைத்து வைத்தாலும் அது தானாக வெளிவரும் என்பதுதான் நடுவர்களே உண்மையான விடயம். இப்படிப்பட்ட பண்பாட்டை பேச வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் இந்த இலக்கியங்கள் தேவை, காலத்தின் கண்ணாடிகள் தேவை. ஒரு விடயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த ஐங்குறுநூறில் ஒரு காதல் பாடல் ஒன்று இருக்கின்றது.
அவளோடும் பேசேன் என்றால் அவள் சொல் காத்திருத்தல் என்றால் அவன் என்று ஒரு பாடல் ஒன்று இருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் நான் அவளுடைய விருப்பத்தை மதிக்கின்றேன், நான் அவளுடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கின்றேன் என்று அந்த காதலன் சொல்கிறார். அது இன்றைய நடைமுறை வாழ்வில் பலரிடம் இல்லாத ஒரு விஷயமும் கூட. இந்த காதலுக்காக ஒரு ஆண் காத்திருத்தல் என்பது எவ்வளவு ஒரு அரிதான விஷயம் தெரியுமா? அது இன்றைய காலத்தில் இல்லை. அப்படிப்பட்ட காதலெல்லாம் எங்களுக்கு தேவை என்று சொன்னால் எங்களுடைய முன்னோர்கள் எப்படி காதலித்தார்கள் என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும் நடுவர் அவர்களே. அப்படி முன்னோர்களின் காதல்கள் எங்களுக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் இன்றைய இலக்கியங்கள் எல்லாம் தயவு செய்து எங்கள் பண்பாட்டை பேசுங்கள் என்று கூறி அவைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. அன்பிற்கினிய கார்த்திகாயினி மிக சிறப்பாக நேரம் கருதி சுருக்கமாக பேசியிருக்கிறார். ஆனால் சிறப்பாக பேசியிருக்கிறார். நிறைய விஷயங்களை அழகாக சொன்னார். ராமாயணத்தை சுட்டிக்காட்டி சகோதரத்துவத்தை சொன்னார். அது ரொம்ப சரியான பண்பாடு. ராமன் வந்து லட்சுமணனும் பரதனையும் மட்டும் அப்படியானவர்களோடு அவன் நட்பு பாராட்டவில்லை. குகனொடும் ஐ ஐவரானோம், முன்பின் குன்று சொல்வான் மகனொடும் அறுவரானோம், நின்னொடும் எழுவரானோம் என்று எல்லாரையும் தான் அந்த காட்டுக்குள் புகுந்த கணத்திலிருந்து எல்லோரையும் அங்கே பழகுகிற வேடுவர்களோடு காடுவர்களோடு பறவையோடு எல்லாரோடும் நட்பு பாராட்டினான். அதுதான் அந்த காப்பியத்தினுடைய சிறப்பு. அதை அழகாக கோடிட்டு காட்டினார். ஒரு ஒரு பெண் திருமணமாகிறது. நம்முடைய பண்பாடு எப்படி இருந்தது என்று சொல்லுகிறேன். ஒரு பெண்ணுக்கு திருமணமானது. திருமணமான கொஞ்ச காலத்திலேயே கணவன் இறந்தான். வாலா வெட்டியாக அந்த பெண் வீட்டுக்கு வருகிறாள். ஏழ்மையான சூழல். இப்ப அவங்க வீட்டுல வாழை தோட்டம் தான் இருந்தது. அந்த பெண் என்ன செய்தா, வயிற்ற கழுவணும்ல ஜீவனம், அந்த வாழைக்காய் அந்த வாழை இலைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அறுத்து தலையில வச்சுக்கிட்டு வாழை இலை வாழை இலை வாழை இலைன்னு வித்துக்கிட்டே போனான். வாழை இலை வாழை இலைன்னு வித்துக்கிட்டே போனது வாழலை வாழலை வாழலைன்னு வித்துக்கிட்டே போறான். இதை அவனுடைய தம்பி கேட்கிறான். அந்த அக்காவினுடைய தம்பி கேட்கிறான். அவன் காதுகளிலே வாழை இலை வாழை இலைன்னு விழுல, அக்கா வாழல வாழலைன்னு சொல்லிட்டு போறா என்று மனம் வருத்தப்பட்டு தோட்டத்தில் இருந்த வாழைக்காயெல்லாம் அறுத்து இவன் தலையிலே வைத்து கொண்டு பின்னா க பின்னாடி கத்திக்கிட்டே போனான். வாழக்கா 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 என்று கத்திக்கொண்டே போனான். இது நம்முடைய பண்பாடு என்று சொல்லி இப்போது படும்பாட்டை பேசுவதற்காக அன்பிற்கினிய நம்முடைய அன்பிற்கினிய மைக்கேலின் ஜூலியட் அவர்களை உங்கள் பரத்த கல கரவொலியோடு அழைத்து மகிழ்கிறோம்.
வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று.
இல்லை, இனிமேல் நம்மளும் வீழக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணணும். அது என்ன காலங்காலமாக நம்ம வீழ்ந்துக்கிட்டே இருக்கிறதா? இனி நாமளும் வீழக்கூடாது, வீழ்த்துவோம். பேசுங்க.
அவையிலே வீற்றிருக்கக்கூடிய நடுவர் அவர்களுக்கும் என் அணி சகோதரர்களுக்கும் என் எதிரணி சகோதர சகோதரிகளுக்கும் அவையோர் அனைவருக்கும் வரவிருக்கும் புதுவருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த அவையிலே எங்களுக்கு வழங்கப்பட்ட சமகாலத்திற்கு ஏற்ப ஒரு தலைப்பு, இன்றைய இலக்கியங்கள் பெரிதும் பேச வேண்டியது பண்பாட்டையா படும்பாட்டையா? நடுவர் அவர்களே, இங்கே நாங்கள் அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டிய விடயம் யாதெனில் பெரிதும் பேச வேண்டியது. எங்கள் அணியை பொறுத்தவரையில் நீங்கள் பண்பாடுகளை பேசாதீர்கள் என்று நாங்கள் கூறவில்லை. ஆனால் படும்பாடுகளை அதிகமாக பேசுங்கள், பெரிதும் பேசுங்கள் என்று தான் கூறுகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே நவீனத்துவம் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கின்றது, எவ்வாறெல்லாம் மனிதன் மாறி இருக்கின்றான், எவ்வாறான ஒரு வாழ்க்கையை அவன் தழுவிக் கொண்டிருக்கின்றான் என்பதை நாங்கள் புரிந்து வாழ வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆக இன்றைய காலத்திற்கு ஏற்ப நாங்கள் செய்ய வேண்டியது இன்றைய நடைமுறை யதார்த்தமான விடயங்களை நாங்கள் பேச கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவேதான் சொல்கின்றோம், பெரிதும் நாம் பேச வேண்டிய விடயங்கள் யாதெனில் எங்களினுடைய இலக்கியங்கள் படும்பாடுகளை எல்லாம் பேச வேண்டும் என்று பேசுகின்றோம். என்னுடைய எதிரணி சகோதரி மிக அழகாக படும்பாடு அப்படி என்று சிறிய ஒரு சொல்லாக சொல்லிவிட்டு சென்றார். அந்த ஒரு படும்பாடு என்ற ஒரு விடயத்திற்குள் எத்தனை வகையான பாடுகள் இருக்கின்றது என்பதை விளக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இருந்ததெல்லாம் வித்து சுட்டு கொடுத்துவிட்டு என்னுடைய மகன் என்னுடைய மகள் என்றாவது ஒரு நாள் ஜெயித்து விடுவான் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற அந்த பெற்றோர்கள் படும் பாடை நீங்கள் இலக்கியத்தில் அதிகம் பேச வேண்டும் என்று நாங்கள் கூறுகின்றோம். எப்படியாவது என்னுடைய குடும்பத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்த்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு கடல் கடந்து சென்று காசை வாரி இறைக்கிறார்களே எங்களுடைய அன்பு சகோதரர்கள், அவர்கள் படும் பாடுகளை எல்லாம் இலக்கியங்களாக தாருங்கள் என்று கேட்கின்றோம். சமூக வலைத்தளங்களில் அவதூறுகளை பேசி பெண்களை அடிமையாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்களால் பெண்கள் படும் பாடுகளை எல்லாம் எடுத்தியம்புங்கள் என்று கேட்கின்றோம். இன்றைய சமூக சூழலிலே எதையுமே சமாளிக்க முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் ஏழைகள் தினம் தினம் பட்டினியால் இழந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர்களினுடைய படும் பாடுகளை எல்லாம் இலக்கியங்களாக வடியுங்கள் என்று கேட்கின்றோம். சமூக வலைத்தளங்களில் சிக்கி மீள முடியாமல் தவிக்கும் இந்த இளைய சமுதாயம் படும் பாடுகளை எல்லாம் இலக்கியங்களாக தாருங்கள் என்று கேட்கின்றோம். பள்ளியிலும் பல்கலையிலும் அலுவலகங்களிலும் போகையிலும் வருகையிலும் இந்த பெண்கள் படும் பாடுகளை எல்லாம் நீங்கள் இலக்கியங்களாக வடியுங்கள் என்கின்றோம். குடும்ப வன்முறைகளில் இன்று சிக்கி தவிக்கக்கூடிய குழந்தைகளினுடைய வாழ்க்கை முறையையும் அவர்கள் எவ்வாறு அதிலிருந்து மீள முடியும் என்பதையும் அவர்கள் படும் பாடுகளை எல்லாம் பாடுகளாக தாருங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். அடுத்தபடியாக ஒரு விடயத்தை சொல்கின்றேன். பெஸ்டிகளால் இன்றைக்கு ஆண்கள் படும் பாட்டையும் ஆண்டிகளால் அவதைப்படும் பெண்கள் படும் பாட்டையும் நீங்கள் இலக்கியங்களாக தாருங்கள் என்று கேட்கின்றோம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம்தான்.
சந்தேகம் எனும் பேரலை அடித்து ஓய்ந்த வீடுகளிலே கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில் படும் பாடுகளையெல்லாம் இலக்கியங்களாக தாருங்கள் என்று கேட்கின்றோம். இன்றைக்கு ஜெனரேஷன் கேப் என்று சொல்லக்கூடிய இந்த விடயங்களிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதியவர்கள் இன்றைய சூழலில் படும் பாடுகளையெல்லாம் இலக்கியங்களாக தாருங்கள் என்று கூறுகின்றோம். ஈழத்து எழுத்தாளர் ச. ரத்னசாமி அவர்கள் தன்னுடைய மரணமா சாட்சியம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய இலக்கியத்திலே சொல்லுவார், இலக்கியம் ஒரு கண்ணாடியாக இருக்க வேண்டும், படும் பாடுகளை எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்று. அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். படும் பாடுகள் என்பது ஒரு மனிதனை மனிதனாக வாழ துணை புரிகின்றது. முதலில் மனிதன் குற்றம் தான் புரியக்கூடிய குற்றம் எதுவென்று உய்த்துணர வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஆக மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் அவன் விடும் பிழைகளை எடுத்து எம்ப வேண்டும். இலக்கியங்களுக்கு அது பெரும் பொறுப்பாக அமைந்திருக்கின்றது. அதைத்தான் கூறுகின்றோம் ஐயா. இத்தனையும் ஏன் நான் கூறினேன் என்றால், நாங்கள் கஷ்டப்பட்டோம், கவலைப்பட்டோம், துக்கப்பட்டோம், துயரப்பட்டோம்.
பட்டோம்.
இத்தனையும் பட்டுவிட்டு நான் பட்டதெல்லாம் அடுத்தவனும் பட வேண்டும் என்று சொல்வதல்ல நம்முடைய மரபு. ஆக நாம் பட்டவற்றை அவன் படக்கூடாது என்றால் நாம் அதற்கு படும்பாடுகளை இலக்கியங்களாக தொகுக்க வேண்டும். இலக்கியங்கள் தொகுக்கும் பொழுது எப்பொழுதுமே அதற்கென்று ஒரு தீர்வு எழுதுவார்கள் அல்லவா? அந்த தீர்வுகளை வைத்து இந்த பண்பாடுகளை கூட நாங்கள் நாளைக்கு மனிதனாக சென்று அவற்றை எல்லாம் ஒரு தீர்வாக மாற்றுவோம் என்றுதான் கூறுகின்றோம். ஆகவேதான் நேரத்தை கருத்தில் கொண்டு நடுவர் அவர்களே, படும் பாடுகள் என்று சாதாரணமாக சொல்லிவிடாதீர்கள். இத்தனை பாடுகளை பட்டுத்தான் இன்றைக்கு நீங்களும் இவர்களும் இங்கே இந்த சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைய இலக்கியங்கள் அதிகமாக பெரிதும் பேச வேண்டியது படும்பாடுகளை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அருமை, அருமை. ஒரு